ஹாய் மக்களே, நான் உங்கள் JR. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது நம்ம சேனல் JK voice out. என்ன மக்களே, வீடியோ எல்லாரும் பார்க்குற மாதிரி தெரியுது, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்க்குறீங்க. இந்த குழந்தை பிள்ளைக்கு வேண்டி ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க பார்க்கலாம். டேய், நீ குழந்தை பையனா அப்படின்னு கேட்குறீங்கன்னு தெரியுது. சரிங்க விடுங்க, தெரியாமல் சொல்லிவிட்டேன். இந்த தம்பிக்கு வேண்டி ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோவில் பெரிய தலைகள், பெரிய புள்ளிங்க சொல்லுவோம் பார்த்தீங்களா, அவங்க நிற்கிற தொகுதிகளை பற்றி பார்க்க போகிறோம். பார்ட் டூ, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது தருமபுரி பாராளுமன்ற தொகுதியை பார்க்குறோம். இந்த தொகுதியில் டிஎம்கே சார்பாக ஏ மணியும், ஏடிஎம்கே சார்பாக அசோகனும், பிஜேபி சார்பாக அவங்க அலைன்ஸ்லேருந்து பாட்டாளி மக்கள் கட்சியோட வேட்பாளர் நிற்கிறாங்க. இதில் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக அன்புமணி ராமதாஸோட ஒய்ஃபு சௌமியா அன்புமணி நிற்கிறாங்க. அதில் இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் இது வந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒரு சாதகமான தொகுதின்னு சொல்லலாம். அதே போல் ஏடிஎம்கே ஆட்சியில் வந்து வன்னிய சமூகத்துக்கு பத்து சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. அதனால் ஏடிஎம்கேக்கும் ஒரு செல்வாக்கு இருக்குது, டிஎம்கே ஆளுங்கட்சி அவங்களுக்கும் ஒரு செல்வாக்கு இருக்குது. அதில் இதில் வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது வந்து சௌமியா அன்புமணிக்கு தான் வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஆனால் ஒரு சின்ன டவுட் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி வந்து பிஜேபியோட கூட்டணி சேர்ந்தது ஒரு பின்னடைவை கொடுக்குமோன்னு ஒரு டவுட் இருக்குது. இந்த தொகுதியில் ரெண்டாவது இடம் மூணாவது இடம் யார் பிடிக்க போகிறாங்களா, ஏடிஎம்கே பிடிக்க போகிறாங்களா இல்லை டிஎம்கே பிடிக்க போகிறாங்களா, அதுதான் மெயின். இங்கே இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் வன்னியர்கள் வந்து அதிகமாக இருக்கிற தொகுதி இது. அவங்க தான் தீர்மானிக்க போகிறாங்க இதில் யார் வெல்ல போகிறாங்க, யார் ரெண்டாவது இடத்துக்கு வர போகிறாங்கன்னு. ரெண்டாவது நம்ம பார்க்க போகிற தொகுதி வந்து மத்திய சென்னை. இந்த தொகுதியில் டிஎம்கே சார்பாக தயாநிதி மாறனும், ஏடிஎம்கே அலைன்ஸ் சார்பாக விஜயகாந்த் கட்சியோட பார்த்த சாரதியும், பிஜேபி சார்பாக வந்து வினோத் எம் செல்வனும் நிற்கிறாங்க. இந்த தொகுதிக்கு வந்து ரொம்ப பரிச்சயமானவர் வந்து டிஎம்கேல இருக்கிற தயாநிதி மாறன். அதனால இவருக்கு தான் வெற்றி வாய்ப்பு அதிகம் சொல்கிறாங்க. நம்மளுக்கெல்லாம் தெரிஞ்ச மாதிரி தான் ரெண்டாவது இடத்துக்கு வந்து விஜயகாந்த் கட்சியோட வேட்பாளரான பார்த்த சாரதி ரெண்டாவது இடத்துக்கு வருவார். மூணாவது இடத்துல கூட பிஜேபி வர்றது ரொம்ப டவுட்டு. அண்ணன் சீமானண்ணன் கட்சியில் நிற்கிறவங்க தான் மூணாவது இடத்துக்கு வருவார். பிஜேபி இந்த இடத்துல நாலாவது இடத்துக்கு தள்ளப்படுவாங்க. நம்ம அடுத்த பார்க்க போகிற தொகுதி வந்து சிதம்பரம். இது ஒரு தனி தொகுதி. தனி தொகுதினா எல்லாருக்கும் தெரியும், அதுக்கு ஒரு விளக்கம் வேணுமா? வேண்டாம்னு நினைக்கிறேன். இந்த தொகுதியில் டிஎம்கே அலைன்ஸ் சார்பாக விசிகா போட்டிடுறாங்க. விசிகாவோட தலைவரே தொல் திருமாவளவனே அவரே இறங்கிட்டார் அவர் களத்தில். ஏடிஎம்கே சார்பாக வந்து சந்திரதாசன் இறங்கியிருக்காரு. பிஜேபி சார்பாக வந்து கார்த்தியாயனியும், சீமானண்ணன் கட்சி சார்பில் வந்து ஜான்சி ராணி இறங்கியிருக்காங்க. நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், இந்த தொகுதியில் வந்து திருமாவளவன் தான் முன்னணியில் நிற்பார். ரெண்டாவது இடத்துல ஏடிஎம்கே வருவாங்க, மூணாவது இடத்துல சீமானண்ணன் கட்சி வருவாங்க, நாலாவது இடத்துக்கு பிஜேபி தள்ளப்படுவாங்க. நாலாவதாக நம்ம பார்க்க போகிற தொகுதி வந்து ராமநாதபுரம். இந்த தொகுதியில் பிஜேபி சார்பாக வந்து ஓபிஎஸ் ஐயா நிற்கிறாரு. நம்மளுக்கு எல்லாருக்கும் பரிச்சயமான முகம்தான். நம்ம முன்னாள் முதலமைச்சராக இருந்தார் பார்த்தீங்களா, அவர் தான் நிற்கிறாரு.
D M K சார்பாக வந்து இந்தியன் முஸ்லீம் லீக்கு அவங்க களங்காண்றாங்க. அவங்களோட வேட்பாளர் வந்து கனி என் நவாஸ் அவர் இறங்கியிருக்காரு. ஏடிஎம்கே சார்பாக வந்து ஜெயபெருமாள் இறங்கியிருக்காரு. இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஓபிஎஸ் ஐயாவுக்கும் இந்தியன் முஸ்லீம் லீக் கேண்டிடேட்டுக்கும் சரியான போட்டியாக இருக்கும். எந்த தொகுதியிலையும் எந்த கேண்டிடேட்டுக்கும் நடக்காத ஒரு விஷயம் ஓபிஎஸ் ஐயாவுக்கு நடந்திருக்கு. இதே தொகுதியில் ஓ பன்னீர்செல்வம் என்ற பேரில் அஞ்சு பேர் வேட்புமனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. இது வந்து அவருக்கு ஒரு சிக்கலை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த தொகுதியில் ஓபிஎஸ் ஐயா வருவாரா இல்லைன்னா இந்தியன் முஸ்லீம் லீக் வருவாங்களான்னு கன்ஃபியூஷனாக தான் இருக்குது. இது ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் இருக்குது. மூணாவது இடத்துக்கு தான் ஏடிஎம்கே தள்ளப்படுது. இதில் அஞ்சாவதாக நம்ம பார்க்க போகிற தொகுதி வந்து மயிலாடுதுறை. இந்த தொகுதியில் டிஎம்கே சார்பாக இந்தியன் காங்கிரஸ் வேட்பாளர் ஆர் சுதா நிற்கிறாங்க. பிஜேபி சார்பாக பாட்டாளி மக்கள் கட்சியோட எம் கே ஸ்டாலின் வேட்பாளராக போட்டிடுறாரு. ஏடிஎம்கே சார்பாக வந்து பி பாபு போட்டிடுறாங்க. சீமானண்ணன் கட்சி சார்பாக வந்து காளியம்மாள் போட்டிடுறாங்க. இந்த தொகுதியை வந்து யார் ஜெயிப்பாங்கன்னு ஈஸியாக கணிக்க முடியல. இதில் இந்த களத்தில் இந்தியன் காங்கிரஸ் வேட்பாளர் ஆர் சுதாவுக்கும் சீமானண்ணன் கட்சி வேட்பாளரான காளியம்மாளுக்கும் தான் நேரடி ஃபைட் இருக்கும். இதில் மூணாவது இடத்துக்கு ஏடிஎம்கே தள்ளப்படுவாங்க. நாலாவது இடத்துக்கு தான் பாட்டாளி மக்கள் கட்சி தள்ளப்படுவாங்க. என்னோட ஒரு தனிப்பட்ட விருப்பம் என்னன்னா காளியம்மாள் ஜெயிச்சு வரணும் இந்த தொகுதியில். ஏன்னா அவங்க வந்து சீமானண்ணன் கட்சியில் போட்டிடுற வேட்பாளர்னு ஆதரவிக்கல. உண்மையாகவே வந்து அவங்க ஒரு நல்ல கேண்டிடேட்ஸு, நல்லா நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க அவங்க. அதை வச்சு தான் சொல்கிறோம் நாங்கள். இவங்க ஜெயிச்சுட்டு வந்தாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு. இது என்னோட தனிப்பட்ட கருத்து இது. ஆனால் உண்மையாகவே இந்த அக்கா காளியம்மாள் அக்கா வந்து டிஎம்கேலையோ ஏடிஎம்கே கேண்டிடேட் நின்றுருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்க தான் ஜெயிச்சிருப்பாங்க, அவங்க தான் ஜெயிப்பாங்க. நீங்களாம் கேட்பீங்க, ஏன்பா அவங்களோட பேச்சு திறமையை பார்த்து சொல்கிறீங்களான்னு கேட்பீங்க. சே சே அப்படியெல்லாம் இல்லைங்க. அவங்க வந்து ஒரு மீனவ கிராமத்து பெண்ணு. ரெண்டாவது நிறைய வந்து செய்கிறாங்க, செயல்பாட்டில் செய்கிறாங்க. பேச்சு திறமை மட்டும் இல்லை, செயல்பாட்டிலையும் நிறைய இறங்கி செய்கிறாங்க. அதை வச்சு தான் சொல்கிறேன் நான். காளியம்மாள் ஜெயிச்சா வந்து சூப்பராக இருக்கும் அந்த தொகுதிக்கு. நம்ம லாஸ்ட்டு பார்க்க போகிற தொகுதி வந்து திருச்சி தொகுதி. டிஎம்கே சார்பாக வந்து வைகோ ஐயாவோட கட்சி வந்து போட்டிடுறாங்க. அவரோட பையனையே டைரக்டாக களம் இறக்கியிருக்காரு துரை வையாபுரி அவர். ஏடிஎம்கே சார்பாக வந்து கருப்பையா பன்னீர்செல்வம் வந்து இறங்குறாரு. பிஜேபி சார்பாக அவங்க அலைன்ஸ் வந்து டிடிவி தினகரனோட கட்சி அம்மா முன்னேற்ற கழகத்தோட கேண்டிடேட் செல்வநாதன் இறங்குறாரு, களம் இறங்குறாரு. இது டைரக்ட் ஃபைட்டு வந்து துரைக்கும் ஏடிஎம்கேக்கும் தான் டைரக்ட் ஃபைட்டு. மூணாவது இடத்துக்கு தான் அம்மா முன்னேற்ற கழகம் வருவாங்க. இதில் யார் ஜெயிப்பாங்கன்னு கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது. இதில் இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் துரை வைகோவுக்கு வந்து வெற்றி வாய்ப்பு வந்து கொஞ்சம் பிரகாசமாக இருக்குது. ஆனால் களம் எப்போ வேணுங்களும் மாறலாம். அது உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. உங்கள் பொண்ணான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தட்டுங்க. உங்களுக்கு வேறு எதனா தொகுதியோட நிலவரம் பற்றி தெரியணும்னா கமெண்ட் பாக்ஸில் தட்டுங்க. முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் வீடியோ போட பார்க்குறோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye from J R.